சூப்பர் ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான நெல்லிக்காய் சாதம் எப்படி பண்றதுன்னு இன்னைக்கு பார்க்கலாமா? நெல்லிக்காயில எக்கச்சக்க ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஆனா அப்படியே நெல்லிக்காய் சாப்பிட்றதுக்கு சில பேருக்கு பிடிக்காது. ஸோ அவங்களுக்காக தான் இந்த மாதிரி நெல்லிக்காய் சாதம் நான் செஞ்சு காட்டுறேன். இது ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கும் நீங்க தாராளமா கட்டலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. துருவுன நாலு நெல்லிக்காயை சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காவோட ஒரு பாதி மாங்காவும் துருவி சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும். இது கூட துருவுன ரெண்டு இன்ச் இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் காரமிளகாய் தூள் சேர்த்து நல்லா பிசைஞ்சிருங்க. அப்படியே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுருங்க. நெல்லிக்காய் சாதம் செய்யறதுக்கு நான் நல்ல மணமான காடியா நல்லெண்ணெய் ஐம்பது கிராம் எடுத்துக்கிறேன். நல்லெண்ணெயில செஞ்சீங்கன்னா தான் நல்லா இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுந்து, கொஞ்சமா வேர்க்கடலை சேர்த்து வறுத்துக்கோங்க. இது கூட நாலஞ்சு காஞ்ச மிளகாய், முந்திரி பருப்பு, கருவேப்பிலையை வறுத்துக்கோங்க. இதுக்கு ரெண்டு பச்சை மிளகாயை நான் விதைகளை நீக்கிட்டு சேர்த்திருக்கேன். அடுத்து நம்ம பிசைஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா நெல்லிக்காய் மாங்காய், அதையும் உள்ள சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிடுங்க. வதக்கும் போது இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையா இருக்கும். உப்பு மட்டும் கண்டிப்பா செக் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அப்பதான் சாதம் மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டா இருக்கும். இப்போ இதுல ரெண்டு கப் புழுங்கலரிசியை நான் வடிச்சு ஆற வச்சிருக்கேன். அதை இப்போ உள்ள சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா கிளறிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஃபைனலி ஃப்ரெஷ்ஷா கொத்தமல்லியை கட் பண்ணி உள்ள சேர்த்தீங்கன்னா கம கமன்னு நெல்லிக்காய் சாதம் ரெடி. ஸோ கண்டிப்பா இந்த நெல்லிக்காய் சாதம் காடியா நல்லெண்ணெயில ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. சும்மா கம கமன்னு இருக்கும். அப்படியே ட்ரை பண்ணும்போது மறக்காம ஸ்டவ்வோடு சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோடு சமைச்சீங்கன்னா சுமாரா இருக்கிற சமையல் கூட சூப்பரா இருக்கும். எப்படி?